நாட்டில் கரிவரி காலாளோட கட்டுடன் உலகை ஆண்டு சோழக ராசந்தானும் செல்வர வாழும் நாளில் தவசினால் புகழ் பெற்றெடுத்த மகளாலே இருந்திருக்கும் நாளில் இன்பமாயிருக்கும் நாளில் ஏற்றதோர் மன்னர் தம்மால் சோழக வல்லிதாயார் சொல்வர வளர்த்த செல்வி செண்பக குட்டிதானும் சிறந்ததோர் நீலம்மை குட்டிதானும் இருவேறும் ஆண்டகதை தன்னை கூற சொல்வரிய கணபதி காப்புதாமே.
சோழ நாட்டில் உலகை ஆண்டு வாழும் நாளில் மன்னன் தம்மால் வளர்த்த செல்வி நீலம்மை குட்டிதானும்
நாடான நாடதிலே நல்ல வட சீமையிலே
நாடான நாடதிலே நல்ல வட சீமையிலே
தேசமான தேசத்திலே சோழகர் நாடதிலே கோட்டைகளாம் கொத்தளமாம் குலுகுமணி மேடைகளாம்
கோட்டைகளாம் கொத்தளாமாம் குழுவு மணி மேடைகளாம்
வட்டமில்ல ஆடரங்காம் இந்த நல்ல மண்டபமாம் வாடகூட மேடைகளாம் மட்டில்லாத காலாளாம்
அடகுட மேடைகளாம் மட்டில்லாத காலாளாம்
காலாளம் கல்வரியாம் கம்பமத யானைகளாம் ரத்தின சிம்மாசனம் ஆண்டிருந்தார் சோழராஜன்
ரத்தின சிம்மாசனம் ஆண்டிருந்தார் சோழராஜன்.
சோழவல்லி தாயாரும் சொல்வரவே தான் இருந்தார். குலதெய்வங்களானதுவும் குணமுடனே தான் இருக்க
விளைநிலங்களானதுவும் கோவளங்கள் தானே இருக்க
தனிமையிலே மூலையிலே கணபதியும் தான் இருக்க தென்கரையில் ஐயனாரும் சிறப்புடனே தான் இருக்க
தலையரில் ஐயனாரும் சிறப்புடனே தானே இருக்க
மேல்கரையில் சங்கிலி புதத்தாரும் தான் இருக்க வடகரையில் சக்தி அம்மை வளமையுடன் தான் இருக்க
உடைய இசக்கி எம்மை வளமோடு தானே இருக்க
கீழ்கரையில் பகவதியால் கிருபையுடன் தான் இருக்க தேரோடும் வீதிகளாம் தெப்ப குளங்களாம்
கோலங்கும் கீர்த்திகளாம் தர்ப்ப குளங்களாம்
சோழக ராஜாவும் சொல்வரவே நாடாண்டு சோழக ஊராரும் சோழக நாடன்மாரும்
சோழக ஊராரும் செபுக நாடார் மாறும்
மந்திரிமார் தந்திரிமார் வாய்த்த நல்ல சேவகரும்
மந்திரிமார் தந்திரிமார் வாய்த்த நல்ல சேவுகரும்
சோழக பிள்ளைகளும் சோழக செட்டிகளும் சோழகர் கணக்கர்களும் செக்கர்கள் வேளாண்மாரும்
சோழர்மார் கணக்கர்களும் செக்கர்கள் வேளாண்மாரும்
பண்டடிமை பறையடிமை பல பல சாதியுடன் சதநல்ல நிறையதாக தேசமதை தான் ஆண்டு
உளவெள்ள தேசமாக தேசமதைத்தான் ஆண்டு.
சுகமுடன் சோழ நாட்டை சோழ மன்னன் ஆண்டிருந்தாரே. நீர்வளம், கார்வளம், சென்னல் வளம், பொன்னல் வளம், அனைத்து வளங்களும் இந்த நாடு எந்த நாடு என்றால்
நிலவளம், கண்ணல் வளம், சோழர் வளம், சொக்கர் வளம் என அத்துணை வளங்களும் ஒரு சேர்ந்த நாடு எந்த நாடம்மா?
சோழ நாடு என்று சொல்வார்கள்.
ஆம், சோழர் பரம்பரையிலேயே சோழர் உதித்தவர்கள் மன்னவர்கள் ஆண்டு வந்த தேசம் சோழ தேசம்.
அந்த சோழ நாட்டிலே
சகல வளங்களும் நலங்களும் கொழிக்கக்கூடிய ஒரு பிரதேசம்.
ஆமா பொழிந்து
அதாவது மாதம் மும்மாறி பொழிந்து வருடம் மூன்று பூ விளையக்கூடிய பிரதேசம். ஒரு தாள் அறுத்தவரம் மறுதாள் பயிராகும்.
சரிதான்.
அறுதாளின் அடியினிலே ஐங்கலம் தேன் சென்று கூடுகட்டும்.
சரி
மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று யானை கட்டி குதிரை கட்டி அழகுடனே புலனடிப்பார்களாம்.
என்று ஆமா ஆமா
கொக்குகள் வந்து கொக்குகளும் கருநாரைகளும் கூட்டம் கூட்டமாக வந்து குலாவக்கூடிய இடம்.
சரி
அதாவது எந்தெந்த இடங்களிலே நீர் செழிப்பு அதிகமாக இருக்கிறதோ அங்கே கொக்குகள் வந்து சேரும் என்று சொல்வார்கள்.
இருக்கிறதோ ஆமா
அப்படி என்று சொன்னால் அங்கே நீர்வளம் நிலவளம் என்று சொல்லக்கூடிய பஞ்சவளங்களும் ஓங்கி இருந்தன.
ஆமா. அப்படி சீரும் சிறப்புமாகவே ஆண்டு வருகிறார் சோழராஜ மன்னன்.
அடே அப்பா,
அவர் பருவ வயதை அடைந்த போது சோழவல்லி என்று சொல்லக்கூடிய பெண்ணை திருமணம் முடித்தார்.
அடைந்த போது பலே பலே அந்த பெயர் பொறுத்தது பாருங்கோ.
ஆமா
அவரோ சோழ தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சோழராஜன்.
சரிதான்.
அவருக்கு வாய்ந்த மனைவியின் பெயரோ சோழகவல்லி.
அப்படி
அருமையான முறையிலே நல்குடியில் பிறந்த பெண்ணை மாலை மணம் புரிந்து கொண்டு மன்மதனும் ரதியும் போலே வாழ்ந்து வருகின்றார்கள்.
கொண்டு அப்படி வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே அவர்களுக்கு குலதெய்வமானது தென்கரை ஐயனார்.
அந்த நல்ல பொழுதிலே அப்படி சொல்லுங்கோ.
அப்படி அந்த தென்கரை ஐயனாரை சீரும் சிறப்புமாகவே கொடை விழாவானது நடத்தி
கொடை விழா நடத்தி ஐயனாருடைய அருளாலே பேரும் புகழும் பெற்று சீரோடும் சிறப்போடும் ஆண்டு வருகின்றார் இல்லையம்மா?
ஆமா அந்த ஐயனார் ஆலயத்திலே பற்பல தெய்வங்களுடைய பீடத்தை வைத்து வணங்கி வருகின்றார்கள்.
ஆமா ஆமா ஆமா.
மேல் கரையிலே சங்கிலி பூதத்தாரும், வடகரையிலே சக்தியம்மையும்,
சங்கிலி பூதத்தாரும், தென்கரையிலே பார்வதாதேவியும்,
கீழ்கரையிலே பகவதி அம்மையும், இப்படி அழகாகவே சீரும் சிறப்புமாகவே ஆண்டு வரக்கூடிய நாளையில்
அப்படி ஆமா கூட்டுறவு தெய்வங்களை எல்லாம் அங்கே நிறுவி அந்த ஐயனாருடைய ஆலயத்திலே கொடை விழா கொடுத்து வழிபட்டு வாழ்ந்து வருகின்றார்.
நிறுவி அம்மா
சோழ நாட்டை ஆண்டு வருகின்றார் சோழகராஜன்.
ஜாதி பேதம் அன்றி இன்பமுடனே வாழ்ந்து வருகின்றார்.
ஆமா ஆமா, நிச்சயமா.
நாடார்மார்களும் அம்மா பிள்ளைமார்களும், செட்டியார்களும், கண்ணாளர்மார்களும், வேளாண் மார்களும் பள்ளடிமை பறையடிமை என்று ஒரு ஜாதி பேதம் இல்லாமல் அழகாகவே அரசாட்சி புரிந்து வருகிறார்.
சோழ நாடார்கள், சோழ பிராமணர்கள், சோழ பிள்ளைமார்கள், சோழ ஆசாரிமார்கள், அடே அப்பா, அப்படி எல்லோரும் ஜாதி 18 அங்கே வாழ்ந்து வருகின்றார்கள். சமத்துவ நெறி தவறாது சீரோடும் சிறப்போடும் யாருக்கு என்ன குறை ஏற்பட்டாலும் சரியான தீர்வு கொடுத்து சிறப்பான முறையிலே சோழகராஜன் ஆட்சி பரிபாலனம் நிகழ்த்துகின்றார்.
ஆமா. கொடுத்து ஆமா அப்படி ஆண்டு வரக்கூடிய நாளையிலே எப்படி ஆண்டு வருகிறார் என்று பாருங்கள்.
அந்த நல்ல நாளையிலே மீண்டும் எப்படி அம்மா ஆண்டு வருகின்றார்?
ஆறில் ஒரு கடமை தண்டி கடமை தண்டி
கடமை தண்டி
அசையாத மணியும் கட்டி மணியும் கட்டி
ஆறில் ஒரு கடமை தண்டி கடமை தண்டி
கடமை தண்டி
ஒரு அசையாத மணியும் கட்டி மணியும் கட்டி
ஊரில் ஒன்றும் குறையாமல் குவலயத்தை ஆண்டு வாரா. பஞ்சவர்ண கிரீடம் வைத்து கிரீடம் வைத்து
இடம் வைத்து
பாவினையை ஆண்டு வாரார் ஆண்டு வாரார்.
அப்படி
இருக்கும் அந்த நாளையிலே சோழக வல்லியரும் பாலென்றும் இல்லாமல் பைந்தோடியால் வளர்ந்து வராம். பிள்ளை இல்லாமல் அழகு பிள்ளை இல்லாமல் உயர்நிலையில் இருப்பதென்ன?
பிள்ளை எது இல்லாமல் பிள்ளை ஏது இல்லாமல் பொற்கொடியாள் புலம்புகின்றாள்.
சோழக மன்னனானவன்
சீரோடும் சிறப்போடும் நாட்டை ஆட்சி பரிபாலனம் நிகழ்த்துகின்றார்.
ஆறில் ஒரு கடமை தண்டி அசையாத மணியும் கட்டி குவலயத்தை அரசாட்சி புரிந்து வருகின்றார்.
ஊரில் என்றும் குறையாமல் ஆட்சி பரிபாலனம் நிகழ்த்துகின்றார்.
அம்மா
ஆறில் ஒரு கடமை தண்டி என்றால் இந்த நாட்டிலே வரக்கூடிய வருமானங்களை 6 பங்காக பிரிப்பார்.
பிரிப்பார்.
ஆலயத்திற்கு ஒரு பகுதி, அன்ன சத்திரங்களுக்கு ஒரு பகுதி, சிறார் இல்லத்திற்கு ஒரு பகுதி, முதியோர் இல்லத்திற்கு ஒரு பகுதி, அந்த நாட்டிலே வளர்ச்சிக்காக வேண்டி மன்னனுடைய கருவூலத்திற்கு ஒரு பகுதி, கல்விக்கு என்று சொல்லி ஒரு பகுதி, இப்படி 6 பகுதிகளாக பங்கிட்டு அசையாத மணி என்று சொன்னால் மன்னராட்சியின் போது
ஒரு பகுதி, சரிதான், ஆமா, ஓஹோ, ஆமா,
அப்படி
குடிமக்கள் எவருக்கேனும் ஏதேனும் குறை நேர்ந்து விட்டது என்று சொன்னால் அந்த அரண்மனையின் வெளியே ஒரு ஆராய்ச்சி மணி கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கும்.
சொன்னால் சரி.
அந்த ஆராய்ச்சி மணியை குறை நேர்ந்தவர்கள் இசைப்பார்கள்.
ஆமா,
அப்படி
மணி ஓசை கேட்டு மாவேந்தன் ஓடோடி வந்து மக்களுக்கு எக்குறை நேர்ந்ததோ அக்குறையை களைந்து வைப்பார்.
ஆ அடேங்கப்பா.
ஆனால் இந்த மன்னனுடைய ஆட்சிகளை அந்த மணி அசைந்ததும் அல்ல, மக்களுக்கு எக்குறையும் நேர்ந்ததும் அல்ல.
அல்ல. அல்ல.
அவ்வளவு கீர்த்தி தவறாத ஆட்சி.
அடேங்கப்பா.
இப்படி ஆண்டு வருகின்றார். சகல சம்பத்தும் பெற்றார் என்று தான் கூறியாக வேண்டும்.
சரி.
அனைத்து வளங்களும் செல்வங்களும் அவர்களுக்கு ஒரே ஒரு குறையானது நேர்ந்தது.
இருந்த போதிலும் கூட
என்ன?
என்னம்மா குறை நேர்ந்தது?
அத்தனை செல்வத்தை ஆள்வதற்கு, இந்த நாட்டையும் ஆள்வதற்கு அவர்களுக்கு குழந்தை செல்வம் இல்லை.
ஆழ்வதற்கு அம்மா அந்தோ பரிதாபம் அம்மா.
என்னனே?
இறைவன் எல்லா நேரமும் எல்லோருக்கும் எல்லாவற்றையும் தந்துவிடவும் மாட்டார்.
ஆமா.
சரி.
மனிதர்களுக்கு பிரச்சனை இல்லாது இருந்தால் ஆண்டவனுக்கு அர்ச்சனை இல்லையே.
இல்லையே.
கிடையாது.
உண்மைதானா?
ஆமா.
ஆமா.
இப்ப மனிதர்களுக்கு பிரச்சனை இருக்கும் தோறும் தான் ஆண்டவனுக்கு அர்ச்சனை, அபிஷேகம், ஆராதனை இல்ல.
ஆமா.
ஆமா.
ஒருவன் பிரச்சனையோடு தான் தூங்குகின்றான், பிரச்சனையோடு தான் எழுந்து வருகின்றான்.
சரி. ஓஹோ.
ஒவ்வொரு நாளும் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனை ஒவ்வொரு பேருக்கும்.
நிச்சயமாக.
பிரச்சனை இல்லாதவர் இந்த உலகத்துல உண்டாமா?
முடியாதுல்ல.
ஆனா இவருக்கு பாருங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல முடியாது.
முடியாது.
இவருடைய கவலை எல்லாம் நம்முடைய ஆட்சிக்கு பிற்பாடு இந்த சோழ நாட்டை வழிநடத்தி செல்வதற்கு ஒரு வாரிசு இல்லையே என்று
பிற்பாடு அப்படி என்று குழந்தை செல்வம் இல்லாத காரணத்தினாலே சோழ வல்லியானவள் சோழ மன்னனை பார்த்து முறையிடுகின்றாள்.
சரி. எப்படி?
என் ஆசை மன்னவா, 12 திருவயது
என் மன்னாதி மன்னவா, சுவாமி 12 திருவயதில்
பாரிய மாதையிட்டே மாலையிட்டே
12 திருவயதில்
12 திருவயதில்
பாரறிய மாதையிட்டி மாலையிட்டி
32 வயதளவோ ஒரு மரணோ எங்கனோ நான்கு மரம் ஒரு தோப்பு ஒரு தோப்பில்
நான்கு மரம் ஒரு தோப்பில்
நடுமரமும் மலடாச்சே மலடாச்சே. ஓடி ஓடி அப்படி ஓடி. குழந்தை செல்வம் இல்லாத காரணத்தினாலே சோழ வள்ளியானவள் சோழ மன்னனை பார்த்து சொல்லுகின்றாள்.
காரணத்தாலே மன்னர் பெருமானை பார்த்து என்னம்மா முறையிடுகின்றாள்?
என் ஆசை மன்னவா,
அருமை மன்னவா,
12 திருவயதிலே இந்த சோழ நாடு மக்கள் அறியினை தாங்கள் திருமணம் முடித்தீர்களே சுவாமி.
மன்னாதி மன்னவா, மனுநீதி சோழர் குலத்தில் உதித்த வேந்தே.
ஆமா, 32 வயதளவாயிலும் ஒரு மலடாகவே இருக்கின்றோமே.
ஆமா, நாமல் யாருக்கு எந்த தீங்கினை விளைவித்தோம்?
ஆண்டி அடித்தோமா, அறக்கொடுமை செய்தோமா,
தோண்டி போட்டு துலாவை நிறுத்தி வைத்தோமா? சொல்ல துளையாது சந்ததி இல்லாத பாவம்.
பிச்சைக்கென்று வந்தவரை பின்னேதான் மறை சொன்னோமா.
ஒரு பச்சை புல்ல வரைக்கும் நோக மதிக்க மாட்டேன்.
அப்படிப்பட்ட நமக்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லை சுவாமி.
கட்டரும்புக்கும் கருணை காட்டும் என் மன்னவா.
ஆமா மன்னவா.
ஏ மன்னாதி மன்னா மனுநீதி சோழா, உங்களுடைய ஆட்சிக்கு பிற்பாடு இந்த சோழவள தேசத்தை முன்னெடுத்து செல்வதற்கு ஒரு வாரிசு இல்லையே.
அப்படி அப்படி
அது மட்டுமல்ல, உங்களை அப்பாவென்றும் என்னை அம்மாவென்றும் அழைப்பதற்கு ஒரு பிள்ளை இல்லை அல்ல.
என்று ஆமா.
கல்யாணம் பண்ணி சொத்து சுகம் ஆயிரங்கள் இருந்து என்ன கண்டோம் இல்லையா? இப்ப திருமணம் முடிந்த பிற்பாடு தம்பதிகள் பெரியவர்கள் காலிலே விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் பெறக்கூடிய நேரம் அந்த கற்றறிந்த பெரியவர்கள் ஆசீர்வதிப்பார்கள்.
அப்படி நேரத்தில்
இப்படி நீவர் இருவரும் 16 பெற்று பெருவாழ்வு வாழுக.
ஆமா.
இந்த 16 செல்வங்களை ஒருவன் 15 செல்வங்களை அவனுடைய தன் முயற்சியாலும் அதீத உழைப்பாலும் பெற்று விடுவான்.
ஆமா.
மீட்டி வந்து விடலாம்.
சரி.
16 செல்வமாகிய அந்த மழலை செல்வம் இருக்கு பாருங்க, குழந்தை பாக்கியம்.
ஆமா.
மனிதனுடைய முயற்சி மட்டுமல்ல, இறைவனாருடைய அனுக்கிரகம் இல்லாது ஒரு துரும்பு வரைக்கும் அசையாது இல்லையா?
அனுக்கிரகம் இருக்க வேண்டும். ஆமா ஆமா.
அப்படி நீங்க ஆலயங்களில் அருகால பூஜை செய்வதற்கு வழிவகை செய்யவில்லையா?
சரி.
தான தர்மங்களை வழங்கவில்லையா?
ஓஹோ.
அப்படி இருந்து நமக்கு ஒரு சந்தான பாக்கியம் இல்லையே.
என்று இந்த சோழவல்லியானவள் மறுபடியும் எப்படி முறையை விடுகிறாள் என்று பாருங்கள்.
அப்படி மன்னர் பெருமான் மதிமுகத்தை பார்த்து எப்படி அம்மா புலம்பினாள்?
மலடன் நல்ல மலடி என்று மலடி என்று மலடி என்று
மலடி என்று
அந்த மாநிலத்தோர் ஏசலாச்சே ஏசலாச்சே ஏசலாச்சே
மலடல்ல மலடி என்று மலடி என்று
மலடி என்று
மாநிலத்தோர் ஏசலாச்சே ஏசலாச்சே
ஏசலாச்சே. இந்த இருளன் நல்ல இருளி என்று இந்த முறையோர் ஏசலாச்சே பிள்ளை இல்லா வாசலிலே வாசலிலே வாசலிலே
எல்லா வாசலிலே
பெரியவர்கள் வரமாட்டார் வரமாட்டார் வரமாட்டார்.
ஆமம்மா
குழந்தை செல்வம் இல்லாத காரணத்தினாலே
இல்லாத காரணத்தாலே
சோழவல்லியானவள் முறையமிடுகின்றாள்.
சோழகவல்லி சோழகராஜனை பார்த்து எப்படி அம்மா அழுது புலம்பினாள்?
சுவாமி, நமக்கு குழந்தை செல்வம் இல்லாத காரணத்தினாலே நம்மை பார்ப்பவர்கள் எப்படிப்பட்ட குறையாது கூறுவார்கள் தெரியுமா?
அம்மா காரணத்தாலே நம்மை முன்னே போக சொல்லி பின்னே புறம் பேசுவார்கள்.
அது மலடி வருகின்றாள் இருளி வருகின்றாள் என்று வசையாகவே கூறுவார்களே சுவாமி.
பசை வார்த்தையை காதார கேட்கக்கூடிய நேரம் எந்த பொன்னிலே வேலை பாய்ச்சுவது போல் அல்லவா இருக்கும்.
பிள்ளை இல்லாத வாசலிலே பெரியவர்கள் வரமாட்டார்களே.
மழலை இல்லாத வாசலிலே ஏ மன்னவா, மறையவர்கள் வரமாட்டார்களே சுவாமி.
ஆ. ஆமா.
நாமல் யாருக்கு எந்த தீங்கினை விளைவித்தோம்? முன் ஜென்மத்து வினையும் இதுதானோ என்ன சோழகராஜனை பார்த்து மனைவியாகப்பட்ட சோழகவல்லி என்னம்மா முறையிட்டாள்?
அடி மீண்டும் என்ன சொல்கிறார் என்று பாருங்கள். பிள்ளைக்கு தவம் புரிய போக வேண்டும் மன்னவரே,
பிள்ளைக்கு தவம் புரிய போக வேண்டும் மன்னவரே.
ஈஸ்வரனார் விதிபடிதான் என்னுடைய தேவியரே. பிள்ளைகள் மன்னவரே ஏற்றதவம் செய்ய வேணும்,
பிள்ளைக்கு மன்னவரே தவம் செய்ய வேணும்.
தவம் புரிய வேணுமானால் தைதலரே சொல்லை கேளு,
தவம் புரிய வேணும் ஆனால் தைதலரே சொல்லை கேளு.
நம்முடைய குலமல்லவோ நாடாண்ட பகவதியாள், பகவதியாள் கோவிலிலே பக்தியுடன் தவம் இருந்தால்,
பகவதியாள் கோவிலிலே பக்தியோடு தவம் இருந்தால்
வருவார்கள் பாலகரை தவம் இருப்போம் என்று உரைத்தாள். உரைத்த மொழி தன்னை கேட்டு உற்ற நல்ல தேவியரும்,
உரைத்த மொழி தன்னை கேட்டு ஒன்று நல்ல தேவியரும்
சோழவல்லி தாயாரும் தோழிமார்களோடு,
சோழவல்லி தாயாரும் தோழிமார்களோடு
காணிக்கை பொன்பணங்கள் கைதாரதான் எடுத்து அப்படியே சோழவல்லி ஆயுளையும் தவமுறிய,
இப்படியே சோழவல்லி ஆயிழையும் தவம் புரிய
பாரசிங்காசனம் பரபரன வழி நடந்து பகவதியால் கோவிலே பக்தியுடன் கிழக்கு நடையில் வந்தாள்.
ஏ ஆ
சோழக வல்லியானவள் சொல்லுகின்றாள், சுவாமி, நமக்கோ வெகு காலமாகவே குழந்தை செல்வம் இல்லை.
என்னம்மா வினவுகின்றாள்? பிள்ளை இல்லை அல்லவா?
ஆகையினாலே
எழுபிறப்பிலும் கடையான் பிறப்பாகிய பெண் ஜென்மத்திலே தோன்றிவிட்டாள்.
ஆமா,
அப்படி.
அவளுடைய உச்சபட்ச ஆசை என்ன? நல்குடியில் பிறந்த ஆண்மகனுக்கு வாக்கப்பட்டு
ஆ.
சரி
அவன் மூலியமாக ஒரு குழந்தையை என்று அந்த குழந்தை வளர்ந்து என்று இவளை அம்மா என்று அழைக்குமோ, அந்த உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்து மூன்றெழுத்து ஒரு உருவாய் கலந்து அம்மா என்ற ஒரு உயிர் சொல்லை தரக்கூடிய அந்த வார்த்தையை அவள் காதாலே கேட்பாள் என்று சொன்னால் அந்த நாள் தான் அவள் பெண்ணாக பிறந்ததற்குண்டான பிறவி பலனையும் முழுமையடைகின்றாள் என்பதென்றோ பொருள்.
என்று அழைக்குமோ, கலந்து சரிதான். ஆ ஆமா.
நமக்கு நெடிய நாட்களாக சந்தான பாக்கியம் இல்லையே சுவாமி என்று கணவர் மதிமுகத்தை பார்த்து என்னம்மா வினவுகின்றாள்?
ஆகையினாலே நாம் குழந்தைக்காகவே அருந்தவம் புரிந்து வருகின்றேன் மன்னா என்றார்.
ஆம், இறைவனை நம்ப வேண்டும். அதாவது ஒருவன் ஆயுதங்களை இழந்து நிராயுத பாணியாக நிற்கக்கூடிய கடைசி ஆயுதம்
ஆ.
ஆயுதம்.
இறைவன்
ஆமா.
ஆமா ஆமா,
இல்லையா? ஆயுதங்களை இழந்தவன் கடைசியாக நம்பக்கூடிய ஒரே நம்பிக்கை இறை.
ஆமா.
அந்த இறை நம்பிக்கைக்கு உட்பட்டு தான் இந்த வையகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
அப்படி
என்றால் என்னுடைய கடைசி நம்பிக்கை இறைவனை கோரி நாமல் பிள்ளைக்காக தவசு புரிந்தால் என்ன சோழகவல்லி சோழகராஜனை பார்த்து வினவினாள்.
சரி. ஆமா.
அந்த நேரம் தான் அந்த சோழகராஜன் சொல்லுகின்றார், நம்முடைய குலதெய்வம் யாரு?
எப்படி?
நாடாண்ட பகவதி அம்மை இருக்கின்றார்.
நாடாண்ட பகவதி அம்மையுடைய ஆலயம் உண்டு. அங்கே சென்று அம்பாளை நம்ம பூரணமாக வேண்டி நின்றால் நிச்சயமாக நம்முடைய குறைகளை களைந்து
ஆ. அப்படி.
கலைந்து
செல்வ வாக்கு தருவாள்.
ஆமா.
அந்த வார்த்தையை கேட்ட போது பகவதி அம்மனை நினைத்து தவம் இருக்க வேண்டும் என்று சொல்லி
கேட்ட பொழுது வேண்டும் என்று
சோழக வல்லியானவள் அவருடைய தோழிமார்கள் எல்லாம் அழைத்துக் கொண்டு
அப்படி காணிக்கை பொன்பணங்களையும் எடுத்துக்கொண்டு
அந்த பாரசிங்கா வனமும் விட்டுக் கொண்டு
கார சிங்காவனம் தான் கிடந்து
பரபரன வழியானது கடந்து கொண்டு
கடனடையாய் கால்நடையாய் தான்
அந்த பகவதியால் கோவிலிலே வருகின்றாள்.
கோவிலிலே வருகின்றார்.
அந்த கிழக்கு நடையிலே வந்து என்ன செய்கிறான் என்று பாருங்கள்.
கிழக்கு வாசலிலே வந்து என்னம்மா செய்கின்றாள்?
வந்து நின்றந்த சோழக வல்லி வரிசையுடன் தொழுது
வரிசையுடன் தொழுது
வர்தினியாக பகவதி அம்மனை அடிதொழுது நின்றார்.
வந்து நின்றே சோழகவல்லி வரிசையுடன் வந்து
வரிசையுடன் வந்து
பட்டினியாகவே சோழகவல்லி பட்டினியாகவே சோழகவல்லி பகவதியை தொழுதாள்.
தருவாய் எனக்கு மதலை ஆசை வேறு ஒன்றுமில்லையம்மா.
வேறொன்றும் இல்லை அம்மா,
ஆரணியோர் புகழகவே எனக்கு பலம் தருவார். மெய்க்கவே எந்தனக்கு நீதானும் குழந்தை தருவாயனா.
குழந்தை தருவாயானால்
வைக்கும் தங்கத்தாலே சப்பரமும் உயர்த்து வைப்பே.
நிச்சயமாய் எந்தனுக்கு குழந்தை செல்வம் அது நீயும் தந்தாயானால்
நீயும் தந்தாயனா.
ஏற்ற தங்கத்தால் உந்தனக்கு சப்பரம் செய்து வைப்பேன்.
எந்தெந்த சோழவல்லி தாயாரும் இறங்கி தீர்த்தம் தானாடி
தீர்த்தம் தானாடி
தர்ப்ப குளமிட்டு தெரடி மூட்டில் சென்று தவம் இருக்க சென்று பகவதியால் கோசலில் சன்னதி முகப்பில் வந்து நின்றாள். நாடாண்ட பகவதியால் வாசலிலே வருகின்றாள் சோழவல்லி ஆனவள்.
வருகின்றாள் சோழவல்லி, தோழிமார்கள் புடைசூழவே வருகின்றாள்.
தெப்ப குளத்திலே அழகாகவே தீர்த்தமாடி,
தீர்த்தமாடி மேனி எங்கும் திருநீறு பூசிக்கொண்டு, ஆமா,
நனைந்த முந்தி துவராமல், அந்த தேரடி மூட்டிலே வந்து குழந்தைக்காகவே அருந்தவம் வருகின்றாள்.
பகவதி அம்மனை பார்த்த.